Audio Jungle. Audio Jungle.
Ditwah புயல் பாதிப்பால் தமிழகஅரசால் ஹெக்டர் ஒன்றிற்கு இருபதாயிரம் நிவாரணம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன் தொடக்கமாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் புதிய செயலி மூலம் விளைநிலங்கள் கணக்கெடுப்பு பணிகள் தீவிரமடைந்துள்ளது. தமிழகத்தில் டிட்வா புயல் காரணமாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி இரவிலிருந்து முப்பதாம் தேதி வரையில் தொடர்ந்து இடைவிடாது மிதமானது முதல் கனமழை பெய்து வருகிறது. மழையால் மயிலாடுதுறை மாவட்டத்தில் சம்பா தாளடி நெற்பயிர்கள் ஐம்பத்தி ஐந்தாயிரம் ஏக்கருக்கு மேல் தண்ணீரில் மூழ்கியிருந்தது. இந்த நிலையில் நேற்று முதல் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுவதாலும் விளைநிலங்களிலிருந்து தண்ணீர் வடிகட்டும் பணியில் விவசாயிகள் முழுவீச்சில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தமிழக அரசின் உத்தரவின்படி தண்ணீர் வடிந்த பகுதிகளில் மழையால் சம்பா பயிர்கள் பாதிப்பு குறித்து வேளாண் துறை அதிகாரிகள் கணக்கெடுப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மயிலாடுதுறை, சீர்காழி, செம்பனார்கோவில், குத்தாலம், கொள்ளிடம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த வேளாண் அதிகாரிகள் பயிர் பாதிப்பு குறித்து தமிழக அரசால் அறிவிக்கப்பட்ட புதிய செயலி மூலம் கணக்கெடுப்பு பணியில் நேற்று முதல் தொடங்கியுள்ளனர். முதற்கட்டமாக சீர்காழி தாலுகா நாங்கூர் பகுதியில் புதிய செய்தி மூலம் கணக்கெடுப்பு தொடங்கின. தொடர்ந்து மயிலாடுதுறை ஒன்றியத்திற்கு உட்பட்ட மழையூர் ஊராட்சி காளிங்கராயன் ஓடை பகுதியில் பயிர் பாதிப்புகள் குறித்து வேளாண் இணை இயக்குநர் சேகர் மற்றும் அதிகாரிகள் ஆய்வு செய்து பயிர் பாதிப்புகள் குறித்து விவசாயிகளிடம் கேட்டறிந்தனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் மழையால் முழுவதுமாக பாதித்த பயிர்கள் குறித்து சம்பந்தப்பட்ட வேளாண் அலுவலர்கள் ஜிபிஆர்எஸ் கேமரா மூலம் புகைப்படம் எடுத்து ஆன்லைனில் உடனுக்குடன் பதிவேற்றம் செய்து கணக்கெடுப்பு பணிகளை தொடங்கியுள்ளனர். இதுகுறித்து விவசாயிகள் கூறுகையில், வேளாண்மை துறை அதிகாரிகள் ஒவ்வொரு கிராமத்திலும் மழையால் பாதிக்கப்பட்ட பயிர்கள் குறித்து முழுமையாக முறையாக கணக்கெடுப்பு செய்ய வேண்டும். சாலையோரங்களில் பாதிப்புகளை மட்டும் பார்த்து கணக்கெடுப்பு செய்யாமல் குக்கிராமங்களில் மழையால் முழுமையாக பல இடங்களில் பயிர்கள் சேதமடைந்துள்ளதையும் கணக்கெடுப்பு செய்து அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று நிவாரணம் பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். தொடர்ந்து வேளாண் துறை இணை இயக்குநர் சேகர் கூறுகையில், மயிலாடுதுறை மாவட்டத்தில் இந்த ஆண்டு சம்பா தாளடி பயிர்கள் அறுபத்தி எட்டாயிரம் ஏக்கரில் விவசாயிகளால் நடவு செய்யப்பட்டுள்ளன. டிட்வா புயலால் கடந்த பத்து நாட்களாக பெய்த மழையால் மயிலாடுதுறையில் பதினெட்டாயிரத்து நூற்று எண்பத்தி ஒன்பது ஹெக்டரில் மழைநீர் சூழ்ந்து தற்போது வடிந்து வருகிறது. கடந்த ஏழு நாட்களுக்கு மேலாக பத்தாயிரம் ஹெக்டரில் நெற்பயிர்கள் முற்றிலும் அழிந்துவிட்டது. தமிழக அரசு உத்தரவின் பெயரில் அழிந்த பயிர்களுக்கு கணக்கெடுப்பு தொடங்கியுள்ளன. அதன்படி முப்பத்தி மூன்று சதவீதத்திற்கு மேல் அழிந்த பயிர்களுக்கு கணக்கெடுக்கும் பணி நேற்று முன்தினம் உதவி மேலாண்மை அலுவலர்கள் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர்களால் பணி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இன்னும் ஐந்து தினங்களுக்குள் பணிகள் நிறைவு பெற்று கருத்துரை தமிழக அரசுக்கு அனுப்பி வைக்கப்படும் என வேளாண் இணை இயக்குநர் தெரிவித்தார். இந்த ஆண்டு அழிந்த பயிர்களுக்கு ஹெக்டர் ஒன்றிற்கு இருபதாயிரம் நிவாரணம் வழங்கப்படும் என தமிழக முதல்வர் அறிவித்திருந்தார். இந்த ஆண்டு முதல் பயிர் சேத மதிப்பீடு புதிய செயலி மூலம் அந்தந்த விவசாயிகள் நிலத்திற்கு நேரடியாக சென்று ஆய்வு செய்து கணக்கெடுப்பு பணி நடைபெற்று வருகிறது.
மேலும் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் அந்தந்த பகுதியில் உள்ள கிராம நிர்வாக அலுவலரிடம் தகுந்த ஆவணங்களை கொடுத்து ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். உடனடியாக அவர்கள் வயல்கள் ஆய்வு செய்யப்பட்டு கணக்கெடுப்பு பணியில் சேர்க்கப்படும் என தெரிவித்தார்.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் சம்பா தாளடி இந்த ஆண்டு அறுபத்தெட்டாயிரத்தி ஐநூறு ஹெக்டேரில் சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. டிட்வா புயல் காரணமாக கடந்த பத்து நாட்களாக பெய்த மழையினால் மயிலாடுதுறை மாவட்டத்தில் சுமார் பதினெட்டாயிரத்தி நூற்றி எண்பத்தொம்போது ஹெக்டேரில் மழைநீர் சூழ்ந்து தற்போது வடிந்து வருகிறது. இதில் கடந்த ஏழு நாட்களுக்கு மேலாக பத்தாயிரம் ஹெக்டேரில் பயிர் முற்றிலுமாக அழிந்துவிட்டது. தற்போது தமிழக அரசின் உத்தரவின்படி மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கணக்கெடுக்கும் பணியினை துவங்க அறிவுறுத்தியுள்ளார்கள். அதன்படி நேற்றிலிருந்து சாகுபடி செய்த பயிர்கள் அழிந்து வரும் அழிந்த பயிர்களை கணக்கு முப்பது ச முப்பத்தி மூணு சதவீதத்தின் மேல் பாதிக்கப்பட்ட பயிர்களை கணக்கெடுக்கும் பணி நேற்று உதவி வேளாண்மை அலுவலர்கள் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர்களால் தொடங்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. இன்னும் ஐந்து தினங்களுக்குள் இந்த கணக்கெடுக்கும் பணி முடிவுற்று அரசுக்கு கருத்துரு அனுப்பி வைக்கப்படும். மேலும் தற்போது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு ஒரு ஹெக்டேருக்கு ரூபாய் இருபதாயிரம் நிவாரணமாக வழங்கப்படும் என தெரிவித்துள்ளார்கள். இந்த இந்த ஆண்டு முதல் பயிர் சேத மதிப்பீடு புதிய க செயலியின் மூலமாக அந்தந்த விவசாயியின் வயலுக்கே சென்று பாதிக்கப்பட்ட பரப்பினை ஆய்வு செய்யப்படுகிறது. எனவே பாதிக்கப்பட்ட விவசாயிகள் அனைவரும் தங்கள் பாதிப்பு ஏற்பட்டிருப்பின் தங்களுடைய பகுதி உதவி வேளாண்மை அலுவலர் அல்லது கிராம நிர்வாக அலுவலரிடம் கொடுத்தால் தங்களுடைய நில விவரங்களை ஆதார் எண், குடும்ப அட்டை எண், சிட்டா அடங்கல் மற்றும் தங்களுடைய பாஸ்புக் சேமிப்பு வங்கி கணக்கின் வங்கி கணக்கின் முதல் நகல் முதல் பக்க நகலையும் அளித்தால் உடனடியாக அவர்களுடைய வயலை ஆய்வு செய்து உடனடியாக பதிவேற்றம் செய்து அவர்களுடைய பயிர் சேத மதிப்பீடு கணக்கிடப்படும்.
என்னோடய பேர் சண்முகம். மயிலாடுதுறை மாவட்டம் முழையூர் பஞ்சாயத்து, மயிலாடுதுறை தாலுக்கா. என்னோடய நிலம் வந்து காளிங்கராயன் இடத்துல, காளிங்கராயன் ஓடைங்கிற வில்லேஜில் இருக்குது. இந்த நிலத்தை வந்து இப்போ இந்த டிட்டா புயல் வந்து பதினஞ்சு இருபது நாள் இதில் ஒரு மாத பயிர் வந்து மூழ்கிருக்கு. நான் நட்ட பயிரோட ரகம் வந்து டிபிஎஸ் மூணு. இது வந்து கா ஏஓ சாரு, விஓ சார், மற்றும் எல்லோரும் வந்து பதினஞ்சு தினத்துக்கு முன்னாடி அடிக்கடி வந்து பார்த்துக்கிட்டே தான் இருந்தாங்க. தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தாங்க. பார்த்துட்டு இருந்தாலும் வந்து வந்து எங்களை வந்து உங்களோட நிலத்தை இப்போ சர்வே நம்பரு இதெல்லாம் கட்டின இன்சூரன்ஸ் கட்டின அண்ணன் எல்லா பேப்பரையும் எடுத்து வந்து பார்த்து ஆய்வு பண்ணி அவங்க ஒரு செயலி, புது செயலி மூலிமா எங்கள் நிலத்தை வந்து துல்லியமாக ஆய்வு செய்தாங்க. அதோட நாங்கள்லாம் தோராயமாக சொல்லக்கூடிய கணக்கெல்லாம் இல்லாமல் இப்போ இதில் வந்து தனியாக எந்த நிலம் பாதிச்சிருக்கோ அந்த நிலத்தை ப நேரடியாக ஆய்வு பண்ணுறதுனால எங்களுக்கு க ஒரு திருப்தியாகவும் மன நிறைவும் இருக்குது. இந்த பாதிப்புக்கு மு முழுமையான பாதிப்பு அடைஞ்சிருக்கோம் நாங்கள். அந்த பாதிப்புக்கு ஐயா அடிக்கடி வந்து பார்த்தது ஒரு மன திருப்தி இருந்தாலும் எங்களுக்கு வந்து இப்போ பண உதவி வந்து செஞ்சு எங்களை வந்து மீண்டும் புது வாழ்வாதாரத்தை உருவாக்கி கொடுக்க சொல்லி தமிழ் அரசை வேண்டி கேட்டுக்கிறேன். கடந்த ஆண்டு ரொம்ப கம்மியாக கொடுத்தாங்க. இந்த ஆண்டு எங்களுக்கு அறிவிச்சது ஓரளவுக்கு திருப்தி, ரொம்ப திருப்திகரமாகவும் இருக்குது, மன நிறைவாகவும் இருக்குது. இதை முழுமையாக எங்களுக்கு செய்து தர முதல்வர் அவர்களுக்கு இரு இருகரம் வேண்டி கேட்கிறேன்.
வணக்கம், என் பேர் வெங்கடேசன், திருநின்றவூர். நான் முழையூர் கிராமம் நாற்பத்தி ஒன்று காளிங்கராயனோடையில் நான் விவசாயம் செய்து வருகிறேன். கரெக்டாக மூன்றரை மூன்றரை ஏக்கர் விவசாயம் செய்து வருகிறேன். அது இது பதினஞ்சு இருபது நாளாக நட்டு சுத்தமாக தண்ணீர் டிட்வா புயலால் எனக்கு பாதிப்பு அதிகமாக ஏற்பட்டது. இதை ஏடிஓ ஐயா, விஓ அவர்கள் மற்றும் ஏடிஓ அனைவரும் அதிகாரிகள் வந்து என் நிலத்தை பாது இது பார்த்து நேரடியாக பார்த்து அதை கணக்கெடுத்து அவர்கள் இது மூலியமாக கணக்கெடுத்து எனக்கு
ஏவோ
என்ன மூலியமான கணக்கு எடுத்தாங்க?
செயலிகள்
செயலி.
செயலி மூலியமாக கணக்கெடுத்து துல்லிய ஆய்வு செய்து எனக்கு தகுந்த நிவாரணத்தை கொடுத்து உள்ளார்கள்.
துல்லிய ஆய்வு
எனக்கு மனமார்ந்த நன்றி முதலமைச்சர் ஐயா அவர்கள்.
கொடுக்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.